Hi friends, welcome to Kutty jofina English knowledge. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு டென் சென்டென்ஸையும் அதுக்கான இங்கிலீஷ் வந்து எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் வந்து எப்படி பேசணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு பசிக்குது. இப்போ எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அதை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, I'm hungry. I'm hungry. எனக்கு தாகமாக இருக்கு. I am thirsty. I am thirsty. நான் ரெடி ஆயிட்டேன், நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு I'm ready. I'm ready. கொஞ்சம் காத்திரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, wait a moment. Wait a moment. நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, eat well. Eat well. நிதானமாக பேசு, கொஞ்சம் ஸ்லோவாக பேசு, புரியல அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா, speak slowly. Speak slowly. நல்லா கேளுங்க. Listen carefully. இந்த இடத்துல வந்து நல்லா கேளுங்க, இல்லை கவனமாக கேளுங்க அப்படின்லாம் சொல்கிறதுக்கு வந்து listen carefully. Listen carefully. நான் வரேன், நான் வந்து அங்கே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, நான் அங்கே வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து I will come. I will come. நான் போகிறேன், நான் இந்த இடத்துல வந்து கிளம்புறேன் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, I'm leaving. I'm leaving. நல்ல வேலை பண்ணிட்டீங்க. You did a good job. நம்ம சொல்வோம்ல, நல்ல வேலை இதை செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்வோம்ல, நல்ல வேலை என்னை காப்பாற்றிட்டீங்க அப்படின்லாம் சொல்லி சொல்வோம்ல, அதுக்கு வந்து you did a good job. You did a good job. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.